அமித்ஷா ஆதவ் அர்ஜுனா சந்திப்பை பாஜக மாநில தலைவர் மறுக்கல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சந்திச்சது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கா?
அதை வந்து நீங்க சந்திச்சாங்களா அப்படின்னு அதுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணல, நான் ஏற்பாடு பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. மறுக்கலைங்கிறதான்.
பாஜக எங்கள் கொள்கை எதிரி என்று திரு விஜய் அவர்கள் கூறியதை நாம் அறிவோம். மேடைக்கு மேடை அதை சொல்லி வருகிறார். கொள்கை எதிரி என்று சொன்ன பிறகு பாஜக விஜய் அவர்களை காப்பாற்ற ஓடோடி வந்து கரூரிலே நிற்கிறது. நிர்மலா சீதாராமன் வருகிறார், எல் முருகன் வருகிறார், ஹேமா மாலினி தலைமையில் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட குழு வருகிறது. தமிழ்நாடு அரசுதான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும், காவல்துறை தான் பொறுப்பேற்க வேண்டும், மாவட்ட ஆட்சி நிர்வாகம் தோல்வியடைந்து விட்டது என்றெல்லாம் அதை மடைமாற்றம் செய்ய பெரும் முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். கொள்கை எதிரி என்று பிரகடனப்படுத்திய விஜய் அவர்களை காப்பாற்றுவதற்கு பாஜக ஏன் இவ்வளவு பகிரத முயற்சியை மேற்கொள்கிறது என்பதை நாட்டு மக்கள் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். திமுக தான் எங்கள் அரசியல் எதிரி என்று சொல்லுகிறவர் பாஜகவை கொள்கை எதிரி என்று இணைத்துக் கொள்கிறார். ஆக திமுகவை எதிர்க்க வேண்டும், திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும், திமுக அரசை வீழ்த்த வேண்டும், திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதை ஒரு செயல் திட்டமாக கொண்டிருக்கிற பாஜக விஜய் அவர்களுக்கு துணை போகிறது என்று சொன்னால், தாங்கி பிடிக்கிறது என்று சொன்னால் உண்மையை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் சுதந்திரமாக அரசியலுக்கு வரவில்லை, சுதந்திரமாக சிந்திக்கவில்லை, சுதந்திரமாக செயல்படவில்லை. முழுக்க முழுக்க பாஜகவினுடைய தூண்டுதலின் பேரில் தான் அவர் களமிறக்கி விடப்பட்டிருக்கிறார் என்பதை இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம்.
விஜய் மீது வழக்கு பதிவு பண்ணல.
கூட்டணிக்கு அடித்தளம் போடுறாருன்னு எடுத்துக்கலாமா? பாஜக கூட்டணிக்கு அடித்தளம், என்டிஏ கூட்டணிக்கு அடித்தளம் போடுறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
பாஜக அதிமுக கூட்டணியில் விஜயை சேர்த்து கொள்ள மாட்டார்கள். அப்படி சேர்த்து கொண்டால் அது அவர்களுடைய நோக்கத்திற்கு எதிராக போய்விடும். விஜய் அவர்களை தனியே நிறுத்தி வாக்குகளை பிரித்து, குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் வாக்குகளை திமுக கூட்டணிக்கு போக விடாமல் சிதறடிக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவுடைய நோக்கமே. ஆகவே பாஜக தலைமையிலான அல்லது அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தமிழக வெற்றி கழகத்தை இணைப்பது அவர்களின் நோக்கம் கிடையாது.
விஜய் மீது இன்னும் வழக்கு பதிவு பண்ணல.
அதற்கு வாய்ப்பில்லை.
விஜய் மீது இன்னும் வழக்கு பதிவு பண்ணல. தமிழக காவல்துறை அவருக்கு ஆதரவா இருக்கு.
தமிழ்நாடு காவல்துறையினுடைய அணுகுமுறை அதிர்ச்சி அளிக்கிறது. ஒரு சம்பவத்தில் சிலர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார்கள், சிலர் மீது வழக்கு தொடுக்கவில்லை. புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு தொடுத்திருக்கிற தமிழ்நாடு காவல்துறை விஜய் அவர்கள் மீது வழக்கு தொடுக்காதது ஏன்?
இரண்டு பேரும் ஒரே கட்சி, ஒரே களத்தில் இருக்கிறார்கள், ஒரே செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்கிற போது புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு நீதி, விஜய்க்கு ஒரு நீதியா என்ற கேள்வி எழுகிறது. அப்படி என்றால் விஜய் மீது வழக்கு தொடுக்க முடியாது என்றால் புஸ்ஸி ஆனந்த் மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற வேண்டும். அவர் மீது மட்டும் ஏன் வழக்கு போடணும்? அவரோட மற்ற 4 பேர் மீது மட்டும், மாவட்ட செயலாளர் மீது மட்டும் ஏன் வழக்கு போடணும்? அவங்கள மட்டும் ஏன் தேடி பிடிச்சி போய் பதுங்கி இருந்த இடத்துல கைது பண்ணணும்? ஆனால் விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அப்படின்னா திமுகவுக்கும் விஜய்க்கும் அண்டர் கிரவுண்டு டீலிங் இருக்குன்னு சொல்லலாமா? அவங்க வந்து பிஜேபிக்கும் திமுகவுக்கும் அண்டர் கிரவுண்டு டீலிங் இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா இப்போ இவங்க மேல வழக்கு போடலையே, இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களே, அப்ப திமுகவுக்கும் விஜய்க்கும் அண்டர் கிரவுண்டு டீலிங் இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்பலாமா? தமிழ்நாடு காவல்துறையின் இந்த ஓரவஞ்சனையான அணுகுமுறை நல்லதல்ல. யாரை கண்டு அவர்கள் அச்சப்படுகிறார்கள், யார் அழுத்தம் கொடுத்து இந்த நிலையை எடுத்திருக்கிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. இந்த அணுகுமுறை ஏற்புடையதல்ல.
இப்ப எம்பிக்கள் குழு வந்திருக்குல்ல சார்?
அவர் முதல்வர் கையில தானே சார் இருக்கு. அவர் முதல்வர் கையில தானே இருக்கு.
இல்ல, துணை முதல்வரும் விஜயும் நண்பர்கள் என்பதால் இப்படி ஒரு தயக்கம் காட்டுறாங்களா?
யூகமா நாம சொல்ல முடியாது. ஆனா புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு போட்ட காவல்துறை விஜய் மீது வழக்கு போடாததற்கு காரணத்தை சொல்ல வேண்டும். அப்படி அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லட்டும்.
சார், இப்ப
ஏன் விஜய் மேல வழக்கு போடல, மாறாக அவருக்கு வந்து எதுக்காக வந்து பாதுகாப்பு கொடுக்குறீங்க? அப்போ ஏன் புஸ்ஸி ஆனந்த் மேல மட்டும் வழக்கு, அவரோட வந்த மற்றவங்க மேல வழக்கு? அந்த வழக்குல திரும்ப பெறுங்க, வித்ட்ரா பண்ணுங்க. அது ஒரு ஆக்சிடென்டா இருந்து போட்டோம்.
ஹேமமாலினி உள்ளிட்ட எம்பிக்கள் குழு வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க.
அதுதான் மேலிடம் அனுப்பியிருக்காங்க. இது தமிழ்நாடு அரசியல் அவங்க குறி வச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில நான் தமிழ்நாடு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். ராகுல் காந்தி அவர்கள் உடனடியாக காங்கிரஸ் தலைமையில் தமிழ்நாடு அல்லாத பிற மாநிலங்களை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட குழுவை நியமித்து உண்மையறிய கரூருக்கு அனுப்பி வைக்க வேண்டும். பாஜக தாம் விருப்பம் போல ஒரு அறிக்கையை தந்து தமிழ்நாடு அரசுக்கு எதிரான ஒரு கருத்துருவாக்கத்தை செய்ய இருக்கிறார்கள்.